சிம்ம ராசி, சிங்கராசி. அட சிங்கராசியா ஏங்க நீங்க இன்னைக்கெல்லாம் நொந்து போயிருக்கக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய ராசி. எல்லா விஷயமே மாறிடுச்சுங்க வாழ்க்கையில. யார் யாரை நான் வந்து பழி வாங்கணும்னு நினைச்சேனோ அவங்கெல்லாம் இன்னைக்கு என்னை பழி வாங்கிட்டு இருக்காங்க. ராசியிலே கேது, ராசிக்கு அஷ்டமத்துல சனி. என்னைய படாத பாடப்படுத்துறாங்க என்னுடைய எதிரிகள். எந்த இடத்துல இருந்து என்னைய வந்து தொந்தரவு பண்றாங்கன்னு தெரியல. வீட்டுல சிங்கம் மாதிரி இருந்தேன், இன்னைக்கெல்லாம் நான் இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு என்னுடைய குணமும் என்னுடைய நலனும் மாறிடுச்சு. பொருளாதாரத்துல பல பேருக்கு உதவி செஞ்சேன். ஒருத்தருக்கு பிரச்சனைனா போய் நைட்டு போய் எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் நிற்பேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணுனா எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு ஒரு சமாதானம் பேசுறதுக்கு ஆள் இல்லை. பரவாயில்ல, நீ பழைய மாதிரி திரும்பி வந்துடுவீங்க, பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் வந்துடுவீங்க, எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்கன்னு என்னை தட்டி ஆறுதல் சொல்றதுக்கு, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், என்னை தட்டி ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு பாருங்க, நம்ம கோச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ராசியிலே கேது இருக்கும்போது இது மாதிரி ஜென்ம கேது காலங்கள்ல யாரெல்லாம் வந்து உங்களை அவமானப்படுத்துவாங்க, இவன் தான் இவங்க தான் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. எல்லாருமே டோட்டலா எல்லாருமே உங்களை அவாய்ட் பண்றதை பார்க்கலாம். எங்க போனாலுமே ஏதாவது ஒரு வலி, ஏதாவது ஒரு வேதனையோட தான் வீட்டுல திரும்பி வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எந்த ஃபங்க்ஷனுக்கு போங்க, ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது சிம்ம ராசியை பொறுத்தவரையும் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். விட்டா போதும் ஆளை விடுங்கடா சாமி, நான் தனிச்சே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள். இத்தனை நாளா எல்லாரையும் தலையில தூக்கி போட்டுட்டு எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சிட்டு இந்த ஒரு குடும்பத்தையே நடத்திட்டு போகக்கூடிய சிம்ம ராசி இன்னைக்கு அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், என்னை விடுங்க கொஞ்ச நாளைக்கு, என்னை ஆளை விடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, கொஞ்ச நாள் நான் தனியா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தனிமையை அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய நேரமாக இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரையும் கேது செயல்பட்டுட்டு இருக்காரு. போற வரவன்லாம் கருத்து சொல்ற நிலைமை, ஒண்ணுக்கும் பிரயோஜனப்படாதவன்லாம் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி பண்ணிருக்கலாங்க, நீங்க இப்படி பண்ணிருக்கலாங்க அப்படின்னு நான் எப்படா இன்னும் எக்ஸ்ட்ரா விழுவேன், என் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பழி சொல் சொல்லலாம்னு சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நான் பொருளாதாரத்துல சற்று அவங்க நினைக்கிற மாதிரி இல்லை, சற்று பின்தங்கி இருக்கிறேன். இருந்தாலும் இது முடிவு அப்படிங்கிறது வந்து நிலையானது இல்லை, எட்டித்தோட தூரத்துல வெற்றி இல்லை, அதை விட்டு பிடிக்கக்கூடிய இடத்துல நானும் இல்லை அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே இன்னைக்கு தொடர்ந்து போராடிட்டு இருக்கீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆயிரம் கஷ்டம் வரட்டுங்க, டாப் த்ரீ ராசி, கஷ்டத்துல இருந்து ஜெயிக்கக்கூடிய ராசி, மன தைரியம் மன வலிமை அதிகமா இருக்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் ராசியே சிங்க ராசி தான், சிம்ம ராசி தான். அப்ப இவங்க கிட்ட வந்து நீங்க மன வலிமையை பறிக்க முடியுமா? ஜென்ம சனி இல்லை, அஷ்டம சனி இல்லை, எந்த சனி வந்தாலுமே இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும் அசைக்க முடியாது. ஆனா இன்னைக்கு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் வராரு, அதே போல அஷ்டம சனி. அப்ப ஒண்ணு இருந்துதான் இவங்க ஆல்ரெடி சமாளிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ரெண்டு பிரச்சனையும் சமாளிக்க முடியாம தூங்கி எந்திரிச்சா யோசனை, முழிக்கும் போதும் கஷ்டம். இதனால என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படியே சற்றே மாறிட்டேங்க, நாங்க நாங்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்றக்கூடிய பலன்கள் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இங்க கொடுக்கக்கூடிய கேதுவோட நட்சத்திரமா இருக்கட்டும், சுக்கிரனோட நட்சத்திரமா இருக்கட்டும், சூரியனோட நட்சத்திரமெல்லாம் அலறது பார்க்க முடியுது. நம்ம கார்த்திகை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட குணமாங்க, ஏங்க நீங்க அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு எதை எடுத்தாலுமே ஃபெயிலியர், எதை தொடுங்க ஃபெயிலியர், இன்னொருத்தனுக்கு கிடைக்குது எனக்கு கிடைக்கல, நான் போய் கடைசியா நின்னாலும் ஃபர்ஸ்ட்ல போய் நின்னாலும் எனக்கு கிடைக்கிறது என்னமோ நோ அப்படிங்கிற விஷயங்கள் தான். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், பொருளாதாரமா இருக்கட்டும், எந்த இடத்துலும் சில சமயம் எனக்கு ஹோப்பே அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. எனக்கு லக்கு இல்லாத மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் தொடர்ந்து ரொம்ப காலமாக சிம்ம ராசி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இது ரெண்டுமே, இந்த ரெண்டு காம்பினேஷன் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தனுசு ராசிக்கு வந்துச்சு. அப்ப அவங்கெல்லாம் ரொம்ப பாடாப்படுத்துனாங்க. உங்களுக்கு திரிகோண ராசி எப்படி சிம்மம் அதே போல தனுசும் வந்துச்சு. ஒரு காலத்துல பாதிப்படைஞ்சிருக்கு. இன்னைக்கு அவங்கெல்லாம் படிப்படியா மேல வந்ததை நம்ம பார்க்க முடியுது. அதே போல இந்த சிம்மத்துக்கு வந்திருக்குங்க இந்த சோதனை காலம் அப்படிங்கிறது தற்காலிகமானதா. உங்களுடைய மனசை தைரியப்படுத்துறதுக்கும் அடுத்த ஸ்டேஜில் கொண்டு போய் விடுறதுக்குமே யாரெல்லாம் இன்னைக்கு உங்களை வந்து சனீஸ்வர பகவான் ரொம்ப கண்கூடாக காமிப்பார். யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் கெட்டவங்க, யார்கிட்டலாம் நீங்க உஷாரா இருக்கணும், யார்கிட்ட எல்லாம் வந்து கவனமா பார்த்து பேசணும், உங்களோட விஷயங்கள் எப்படி பலர் பேர் பேசும்படி ஆயிருக்கு, இது எல்லாத்துக்குமே நிறைய அப்பப்ப அப்பப்ப டெய்லி ஒரு உதாரணத்தை தொடர்ந்து சனீஸ்வர பகவான் காமிச்சிட்டே இருக்காரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு எதுவும் வேணாம் சாமி, ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டாரு. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே ராசியில இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி சந்திச்சது என்ன, இனி வரக்கூடிய சந்திக்கக்கூடிய காலங்கள் என்ன. வருஷத்துக்கு ஒரு முறை ராசிக்கு வருவாரு, வருஷத்துக்கு ஒரு முறை ராசியை பார்ப்பாரு. ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பாரு. இந்த நேரம் ரொம்ப வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒன்பது பதினோரு மாசம் கழிச்சு இந்த ராசிக்கு வந்திருக்காரு. இதனால என்ன மன வலிமை, தைரியம் இதெல்லாம் பழசெல்லாம் ரொம்ப இழந்திருக்கீங்க. சிம்மத்தை பொறுத்த வரையுமே இதுதான் எனக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இருந்தாலும் எனக்கு மனசை ஏதோ ஒரு வழி பண்ணிட்டே இருக்குதுங்க. ஒரே வேதனையாவே இருக்குங்க. நான் நானாவே இல்லைங்க. ஒரு விஷயம், ஒரு ஃபங்க்ஷன் போற, ஒரு சிரிக்கிற சிரிக்க கூட என்னால முடியல. ஏதோ ஒரு கவலையோடய டிராவல் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு வந்து நோய் தொந்தரவே இல்லை. இருந்தாலும் எனக்கு எங்க கை கால் வலிச்சுட்டே இருக்குது. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கேன், அங்க எதுவும் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. இருந்தாலும் என்னோட மனசுக்கு ரொம்ப பயமா இருக்கு. கிட்டத்தட்ட இன்னைக்கு பயம் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு இனி வரக்கூடிய காலங்கள். சூரியன் பாருங்க, ராசிநாதன் ராசிக்கே வந்துட்டாரு. இப்படி வரும்போது என்ன தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், போங்க போயிட்டே இருங்க, வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம். நல்லா நோட் பண்ணி வைங்க. என்னைக்கெல்லாம் ராசிநாதன் ராசியை பார்க்கறாரு, உங்களுக்கு astrology மேல நம்பிக்கை இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ராசிநாதன் ராசிக்கு வரும்போதும் ராசியை பார்க்கும் போதும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு உங்களுடைய பேச்சு, அன்னைக்கு உங்களுடைய செயல், அன்னைக்கு உங்களுடைய வேகம், விவேகம் எல்லாமே நிச்சயமாக மாறும். அதுக்கு முன்னாடி ஐயையோ அப்படி இப்படி போயிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த நீங்க இன்னைக்கு ராசிநாதன் வரும்போது பாரு, பரவாயில்ல போனா போயிட்டு போகுது, இதுக்கு பதிலாக வேற ஒண்ணு கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ணத்தை, பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்துவார். அதுதான் ராசிநாதன் ராசிக்கு வரும்போது தைரியத்தை கொடுப்பாரு. வீடு பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பாரு. இன்னைக்கு ராசிநாதன் ராசியில வந்திருக்கிறப்ப ரொம்ப வரு-, ரொம்ப நாட்களாக அடிச்சு துவைச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு சற்றே ஆறுதல் தரக்கூடிய விதமாக suriyan தன்னுடைய வீட்டுல பயணிக்கிறார். இது என்ன, நான் வீட்டு ஓனர், நான் வந்துட்டேன், நீங்களா எதுக்கு என்னைய மிரட்டுறீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி உங்களுடைய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தைரியத்தை அதிகப்படுத்துவார். ஓடி ஓடி ஒளிஞ்ச இன்னைக்கெல்லாம் யாருக்குமே பயப்படாத ராசின்னு சொல்றதை இன்னைக்கு நீங்க ஓடி ஓடி இவங்க கிட்ட எதுக்கு பிரச்சனை, நமக்கு இவங்க கிட்ட எதுக்கு வம்பு அப்படின்னு ஒளியிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தனிச்சு விட்ட மாதிரி எல்லா இடத்துலயும் தனிச்சு விடப்பட்டிருக்காங்க சிம்மம். ஆனா இதே சிம்மத்தை வந்து பல நாட்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு தனிச்சு விடப்பட்டு ஓரமா நிர்கதியா யாருமே பேசாத மாதிரி எல்லாரும் பண்ணி வச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே மாறப்போகுது. திரும்பி பழையபடி சிம்மம் எப்படியுமே காட்டுக்கு சிங்கம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரியான பலன்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்க போகுது. ராசிநாதன் ராசியில அதனால எந்த ஒரு முயற்சியும் எனக்கு கிடைக்கல, எனக்கு சக்சஸ் கிடைக்கல, நான் கடுமையா முயற்சி பண்றேன், எஃபர்ட்ஸ் போறேன், நடக்கல, அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், அதுலயுமே எனக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கல அப்படின்னு தொடர்ந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய விதமாக suriyan பயணிக்கிறதுனால நிச்சயமா இதை சார்ந்து நூறு சதவீதம் இல்லைங்க இருநூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னதான் சனீஸ்வர பகவான் அடிச்சு நொறுக்குனாலுமே அவர் இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ஒரு ஏழாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதி ஆகிறதுனால பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நல்லது தான் அப்படின்னு எடுத்து கொடுக்க மாதிரி, தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல பலன்களா கொடுத்துட்டு தான் இருக்காரு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டுல தான் மறைஞ்சிருக்காரு தவிர்த்து ராசியை பார்க்கல. அப்ப கிட்டத்தட்ட எதிராளிகள்லாம் ஓரமா போய் ஒளிஞ்சு எல்லாரும் சேர்ந்து வந்து உங்களை தாக்குற மாதிரி கிட்டத்தட்ட அப்பா அம்மா உறவுகளே உங்களை கஷ்டப்படுத்தி யாரு நீ அப்படின்னு துச்சமா தூக்கி வீசுறது, அது திருமண வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் இத்தனை வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கல்யாணமாயி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இப்பதான் பிரச்சனை வந்திருக்கு. பத்து வருஷம் ஆயிடுச்சு, இப்பதான் பிரச்சனை வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்னுடைய மனைவி என்னை ஒரு துளியோட என்னை கேள்வி கேட்டது இல்லைங்க, எதுவும் பேசுனது இல்லைங்க. இன்னைக்கெல்லாம் அப்படியே தலைகீழா மாயிடுச்சு. கோச்சாரமும் தசாபுத்தியும் வரும் வரை ரொம்ப அமைதியா இருக்கும். எப்ப வருதோ அப்பதான் தன்னுடைய வேலை காமிக்கும். அது பதினஞ்சு வருஷமா இருந்தாலும் சரி, இருபது வருஷமா இருந்தாலும் சரி, தசா புத்தி அடிப்படையில கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப இன்னைக்கு கோச்சாரமும் வீக்கா இருக்கும்போது சிம்மத்தை பொறுத்தவரையும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறி. பல பேருடைய தலையிடல், வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற சூழ்நிலை எல்லாமே கடந்து இனி பிரச்சனைகள் எல்லாமே முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கும். அதே போல படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. சிம்மத்தை பொறுத்தவரையும் வந்து ஏதாவது ஒரு கனவு வந்துட்டே இருக்கு, எதிர்காலத்தை நினைச்சு கவலையும் பயமும் இருந்துட்டே இருக்கு. நமக்கு அப்புறம் யார் இந்த குடும்பத்தை அப்படிங்கிற நினைக்கிறக்கூடிய கவலைகளும் வருத்தங்களும் தொடர்ந்து டிராவல் ஆயிட்டே இருக்கு. இது எல்லாமே இனி மாறப்போகுது. ராசிநாதன் ராசியில வந்தனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம். அதே போல காலபுருஷனுக்கு இவர் குழந்தை ஸ்தானாதிபதி. இப்ப குழந்தையை கொடுக்காம விடுவாரா? ரொம்ப வருஷமாக நாங்க குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டே இருக்கோம், அது குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இது சிவனுடைய அருளால எங்களுக்கு குழந்தை கிடைச்சா நிச்சயமா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எஸ் நிச்சயமாக குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய நீங்க டிக் பண்ணி வச்சுக்கலாம். பாசிட்டிவ் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக முடி-, எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளுமே நிச்சயமா ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பாதிப்புகளும் சற்றே ஒதுங்கி நிற்கிறது, இந்த கோச்சார காலத்துல ஒதுங்கி நிற்கிறத நீங்க பார்க்கலாம். இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான், சூரியனுடைய கோச்சார பலன்கள் மட்டுமே. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது பிறந்த கால ஜாதகம் நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தரேன்னு நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.